பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
போயஸ் கார்டனின் இரண்டாவது புயலே என குறிப்பிட்டு ரஜினிகாந்தின் பிறந்த நாளை ஒட்டி மதுரை ரசிகர்கள் ஒட்டிய போஸ்டரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. டிசம்பர் பனிரெண்டாம் தேதி பிறந்த நாள் கொண்டாட உள்ள ரஜினிகாந்திற்கு வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் மதுரை மாநகர் ரஜினி மன்ற துணை செயலாளர் அழகர்சாமி தலைமையிலான ரஜினி ரசிகர்கள் வித்தியாசமான போஸ்டரை ஒட்டியுள்ளனர். சமீபத்தில் சென்னை வானகரத்தில் அதிமுக சார்பில் நடந்த ஜானகி நூற்றாண்டு விழாவிற்கு வாழ்த்து சொன்ன ரஜினிகாந்த் இரட்டை இலை சின்னம் ஒரு பிரம்மாஸ்திரம் என புயலை கிளப்பியிருந்தார். அரசியல் கட்சிகள் சம்பந்தமான விஷயங்களில் தேவையில்லாமல் கருத்துக்களை கூறுவதை தவிர்த்து வரும் ரஜினி இந்த நிகழ்ச்சிக்கு வாழ்த்து தெரிவித்து வீடியோ வெளியிட்டது அரசியல் அரங்கின் கவனத்தை ஈர்த்தது. எனவே அதிமுக தலைவர்களை மையப்படுத்தி ரஜினிக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்து போஸ்டர் அடித்து மதுரை ரசிகர்கள் பரபரப்பை கிளப்பியுள்ளனர். இந்த போஸ்டரில் ரஜினியின் படத்திலிருந்து ஜெயலலிதா, எம்ஜிஆர், அண்ணா, காமராஜர், காந்தி ஆகியோரது படங்களும் இடம்பெற்றிருக்கின்றன. ரஜினிகாந்த் இரட்டை இலை ஒரு பிரம்மாஸ்திரம் என பேசியிருந்ததால் மதுரையில் உள்ள ரஜினி ரசிகர்கள் ரஜினியின் அரசியல் நகர்வு அதிமுகவை மையப்படுத்தி இருக்குமோ என்ற ஆர்வத்தில் இது போன்ற போஸ்டர்களை அடித்து ஒட்டி உள்ளதாக பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மதுரையின் முக்கிய பகுதிகளில் ஒட்டப்பட்டுள்ள இந்த போஸ்டரில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக அரசியலில் பீனிக்ஸ் பறவை போல மையம் கொள்ளும் இரண்டாவது போயஸ் கார்டனின் புயலே என்ற வாசகம் பொறிக்கப்பட்டுள்ளது.